அந்தந்த வேஷம் ஆஃப் பண்ணி போடணுமா? நானே ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடுறேன். அங்க போ, அங்க போ, அங்க போ.
ஒரு ஜான் வயிறே இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் ஏதட கலாட்டா?
அவர் ஜெயிப்பா இருப்பாருன்னு சொல்றேன், திருப்பி திருப்பி இவங்க இவங்க சொல்லுங்க.
ஒரு ஜான் வயிறே இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் ஏதட கலாட்டா?
உட்காராது, ஏந்திரா. ஏந்திர.
மைதா மாவே இல்லாவிட்டால் ஒரு ஹோட்டலை ஏதட பரோட்டா?
செத்துரா செத்துரா.
ஏய், கத்தாதே இருக்கணும். அங்க பாரு, கத்தினா அடிச்சுமா வீடியோ பிடிக்கிறாங்க பாரு.
அந்த மைதா மாவே இல்லாவிட்டால் ஒரு ஹோட்டலை ஏதட பரோட்டா?
ஆமா,
சிரா இங்க வந்துக்கறா.
ஒரு ஹோட்டலை ஏதட பரோட்டா?
தெரியல தெரியல.
மகாராஜா வா மகாராஜா, வணக்கம் மகாராஜா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா மகாராஜா,
அறியாது சரி.
பேசாதம்மா.
பேசாதியம்மா. பங்குனி மாசத்துல கத்தின்னு வரேம்மா, ஒரு நாள் கூட லீவ் இல்லையம்மா. சொல்லு மகாராஜா.
சம்பாதிச்சு பணம்.
உன்னை எவன்டா கத்த சொன்னா?
வேணும் என்னங்க
இங்க உக்காந்துக்கிறாங்களே
அம்மா பணம் தான் சம்பாதிக்க.
எல்லாம் எதுக்கு இந்த
பெரிய சிறிய தாய் தமிழ் ஆகட்டும் உங்களை கத்த சொன்னாங்க.
இல்லைங்க, எங்க அம்மா லோல் பட்டு பெற்று போட்டுக்கிறாங்க லைட் மார்மா கேதின்னு.
உன்னுடைய தலை விதி, உன்னை பிறந்திருக்கக்கூடிய நேரம், அந்த நேரமாகப்பட்டது உன்னை கத்த சொல்லுதே தவிர இவர்கள் சொல்லலாம்.
ஆமா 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 ஆமா. மகாராஜா, வெள்ளத்தால் அழியாது, வெந்தரினால் வேகாது, வேந்தரால் கொல்லத்தான் முடியாது, குறை வராது, கள்ளருக்கோ பயமில்லை, காவலுக்கோ மிக எளிது.
வெள்ளத்தால் அழியாது, என் நடலில் வேகாது, ஏந்தராலும் கொல்லத்தால் முடியாது, அவர் கொடுத்தாலும் நிறைவென்று குறை வராது, கல்லருக்கோ பயமில்லை, காவலுக்கோ மிக எளிது. இதனுடைய விரத்தாந்த பொருள் என்ன?
ஓ, அப்பேற்பட்ட பொருள் என்ன பொருள் தெரியுமா? அதான் குவாட்டர் பாட்டில் சாராய பொட்டலம். ஏங்க
என்னது
ஏங்க சாராய பொட்டலம் குவாட்டர் பாட்டில்.
அது? வேணா அழியாதான்.
ஆமா
ஏன்னா இந்த ஒயின் ஷாப் கடைக்கு போய் வச்சுக்க நின்று வாங்க முடியல.
ஆமா ஆமா
அந்த கடையில் வந்து போனா 135, அது போயிடுச்சுன்னா 160.
ஆமா 160.
அதை
சத்தியமா எப்படிதான் குடிகாரனு கூட தெரியாது அந்த வெள்ளை டைம் எல்லாம்.
ஆமா. ஏய் குடிக்கா என்ன அங்க வாங்க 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 வாடா.
என்ன பண்ணுவேன், குடிகாரனுக்கே தெரியாது அப்படின்னு சொல்றாரு பப்பு.
குடிகாரன பெருமை எனக்கு தான் தெரியும்.
எப்படிடா எப்படி
எப்படின்னு கேளு, பேசாதேம்மா.
ஏய் இருங்க,
குடிப்பவன் குபேரன் ஆவான், குடிக்காத கோமன் ஆண்டியா போவான், தண்ணி அடிப்பவன் தலைவன் ஆவான், தண்ணி அடிக்காதவன் தரதையா போவான், கல்லு குடிப்பவன் கலெக்டர் ஆவான்,
குடி குடிப்பவன் குபேரன் ஆவான், போவன் ஆண்டியா போவான், தலைவன் ஆவான், தரத்திலே போவான், கலெக்டர் ஆவான்.
ரெண்டு பேர் பாத்துக்கிறாங்க.
கல்லு குடிக்காத கம்யூனிட்டியா போவான், சாராய குடிக்க ஜாடு மாதிரி ஆவான், சாராய குடிச்சவன் சம்சாரி ஆவான்.
அது சரி. காடு மாதிரி ஆவான். அது சரி.
பிராந்தி குடிப்பவன் தான் இப்ப பெருமையா வாழ்ந்துக்கிறான்.
அப்படியா?
பிராந்தி குடிக்காதவன் என்ன மாதிரி பேமானியா போயிருக்கிறான்.
ஆ கண்டிப்பா. டேய், உன் பங்காளி ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க?
ஓ அட பாவி, எங்க ஊரு எனக்கு சொந்த சொந்த நினைச்சியா?
அவன் எங்க இங்க யாரா?
இங்க இருக்கிறாங்கடா பழனி சேகர், அவன் ரெண்டு பேரும் சொந்த தலை கட்டுற பங்காளி.
ஆ புரியுதானா?
அவன் ரெண்டு பேரும் செத்தா நான் தலை கட்டிக்குவேன், நான் செத்தா அவன் தலை கட்டிக்குவாங்க.
ஆ அது சரி. பின்னிட்டா பின்ன.
ஆ மகாராஜா வணங்க.
வெள்ளத்தால் வணக்க வணக்க வணக்கம். வெள்ளத்தால் அழியாது தெரிவித்தேனே.
ஆமா.
கற்றிருக்கக்கூடிய கல்வியானது மழை பொழுது கரை புரண்டா திணறி தண்ணி அடிச்சுட்டு போனாலும் சரியே, இந்த கல்வியாகப்பட்டது தண்ணிலே அடிச்சுட்டு போகுமா?
மழை பெய்யுது. ஆமா. ஆ போகாதுங்க.
போகாது.
ஆமா, கல்வி போகாது, அழியாது.
வெள்ளத்தால் அழியாது.
ஓ, வெள்ளத்தால் அழியாது.
இந்த அதுதான் தண்ணியில அடிச்சுட்டு போகாது.
ஆமா.
ஏன் நனலில் வேகாது?
வேகாது.
என்ன காரணம்?
என்ன காரணங்க?
இந்த கற்றிருக்கக்கூடிய கல்வி இருக்கிறது, ஆக்கை என்கின்ற சரிகளம்.
கல்வி இருக்குது. ஆமா.
இந்த சரீரத்தை விட்டு உயிர் பிரிந்தாலும் சரியே, இந்த உடல் தான் அனல்ல வேகுமா தவிர கல்வியாகப்பட்டது வேகுமா?
ஆமா, வேகமா தவிர வேகாதுங்க.
வேகாது.
ஒரு நாளும் அவங்க பெருமை அழிஞ்சு போவாது.
ஆமா.
எப்பேர் சொல்லுவாங்க, எங்கடா இருந்து வந்தாரு பாரு, வெங்கடேஷ் அண்ணா வாடா. இப்ப இந்த உடல் மட்டும் தான் வேகு, அவர் எடுத்த பெருமை என்னைக்குமே வேவாது.
ஆமா, வேவாது கண்டிப்பா.
அதான் சொல்லிக்கிறாங்க.
ஆ எப்பா?
டேய் அப்பா, இன்னைக்கு வச்சாங்க சித்திரசேன நண்ட நாடகம்.
ஆமா, நன்றி நாடகமா?
இந்த சித்திரசேன சண்டை நாடகம்டா.
ஆ அப்படி சொல்லு.
இந்த நாடகத்துல துரியோதன கட்டு வந்தாரு.
ஆ ஆமா.
யாரு?
யாரு?
பழனூரை சேர்ந்த பேர் போன ஆட்டக்காரு, சூரவேசல ஆட்டக்காரு முருகன் கட்டு வந்தாரு.
ஆ ஆமா. ஆஹா. ஆ ஆ ஆ யாரா?
ஆடிட்டு நேரா புளியா போகும்போது வண்டி அடிச்சு செத்து போயிட்டாரா அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்ப முருகன் சாவ சொல்றியா?
செத்துட்டா சொல்லுவாங்க.
ஆ ஆ சாவாதுடா.
ஆனா அவர் பேர் சாவுமா? அது பேர் தான்.
மெய்தான்
இனிமே சாவறது
என்னடா பண்ணுவ?
ஏங்க உன் பேரா?
ஏடா கபேட்டு, இன்னைக்குதான் தோட்டு தரீங்க, அந்த செட்டு விட்டு வந்துக்கிறானு.
ஓ கறி ஒரு ஓ
ஏடா டேய், உன் கறி தானே கறியா இருக்கும்.
அப்பா அப்பா நான் செத்துட்டா இவன் எனக்கு பங்காளி.
பன்னிக்கறி. ஆ
ஆமா, அது சரி.
அப்பா தலை கடிக்கும் தலை கடிக்கும்.
சத்தியமா சொல்ற சொந்த பங்காளி தான் அவர் எனக்கு.
மெய்யாலுமா
ஆமா வா மாமா வா.
பாருங்க, பங்காளின்ற மாமான்றாடா கபீர்.
டேய் கோழிக்குட்டுக்கு தலை ஏது, கூத்தாடிக்கு முறை ஏதுடா.
ஓ ஓ, அப்படி போய் கணக்கு.
ஆமா மகாராஜா.
ஆமாச்சாரே, இந்த கல்வியாகப்பட்டது ஒருவர் கற்றுக் கொடுத்தால் நாம் இடத்தில் இருக்கக்கூடிய கல்வியாகப்பட்டது குறையுமா?
ஆமா ஆமா ஆமா. குறையாதுங்க, நிறைந்தான்.
கற்க கற்க கல்வி நமக்கு உயருமே தவிர கல்வியாகப்பட்டது குறையாது.
ஆமா ஆமா ஆமா.
அப்பேர் பெற்ற கல்வி கல தனவான்கள் அமரக்கூடிய சபை.
ஆ சபை கட தனவான் அமரக்கூடிய சபை, படித்த மாமேதைகள் அமரக்கூடிய சபை.
எந்த சபை? கல தனவான்கள் அமரக்கூடிய சபை. ஆமாம்.
ஆமா
மாதா பிதா குரு தெய்வம்.
அதோ தெய்வம்.
ஆனால் தெய்வம் எந்த இடத்துல இருக்கு?
அத மேல இருக்குதுங்க. அதுக்கு பத்தியா? அதான் மேல இருக்கிறது வந்து மேல் மாரியாத்தா, அடியில் இருக்கிறது வந்து அடி மாரியாத்தா. ரெண்டு மாரியாத்துக்குது ஊர்ல.
மேல
ஒண்ணு இல்ல மகாராஜா.
கல்வி நான்காவது இடத்திலே இருக்கு.
ஆமா
அங்கு இருக்கக்கூடிய தெய்வமாகப்பட்டது நான்காவது இடத்திலே இருக்கு.
ஆமா.
மாதா பிதா குரு தெய்வம்.
இதோ தெய்வம்.
குரு என்பது மூன்றாவது இடம்.
ஆமா.
முதல் முதலாக 10 மாதம் 300 நாள் 1,85,000 வினாடி.
ஆமா.
எத்தனை நாள்? 10 மாதம் 300 நாள் 1,85,000 வினாடி தன்னுடைய அங்கத்திலே வைத்து பெற்று ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் பெற்று எடுத்திருக்கின்றது இந்த தாய்.
10 மாதம் 300 நாள் 1 லட்சத்தி. ஆமா. ஆமா. தாய் தந்தை.
இவங்க தாண்டா முன்ன.
ஆமாங்க.
யாரு?
இந்த மகளிர்லாம் அவங்களாம் நம்ம தாய்க்கு சமம்.
இவங்க தான் நமக்கு தாய், பெற்று பெறாத தாய்கள்.
ஆமா
அவருக்குரிய அவற்றமான பேருடைய பாதத்திற்கும், நாடக கம்பெனி வாத்தியார் பாதத்திற்கும், பம்பை செட்டு இருக்கக்கூடிய அவருடைய பாதத்திற்கும், நம்ம கம்பெனி வாத்தியார் பாதத்திற்கும், பின்னணி இருக்கக்கூடியவருக்கும் உனக்கும் சிறியவன் கோடால கோழி வணக்கம்.
ஆமா. ஆமா. வணக்கம் மகாராஜா.
என் விளக்கம்
சொன்னால் தெரியும்.
நட்பேஜ தூக்கி போடுறா.
ஓ திருதிராட்டிதன் மைந்தன் மன்னன் கொள்வதாகினே துரியோதன துரியோதன அதை பற்றவங்க விளக்கப்படுது. ஓ
ஏடா கபேட்டு,
ஏய் என்ன கேட்டாரு மகாராஜா?
நம்ம கொலை என்ன குலம்?
பேசாத. மகாராஜா என்ன கேட்டாரு?
நம்ம கொலை என்ன குலம்?
என்ன குளம் கேட்கிறாரு?
ஆமா.
அவர் குளம் என்ன தெரியுமா? அவர் குளம் தான் சூத்தி ஒரு குளம்.
பாரண்டா, என்னடா பண்ணுவ?
அவன் என்ன குலம், என்ன ஜாதி, என்ன எனக்கு தெரியுமா? அவன் ஜாதி ஈன ஜாதிங்க.
அந்த
அப்ப போறேன்.
ஓ, சந்திர குலத்தில் வந்த சுந்தர திருது மைந்தன் துரியோதனன் வந்து மேவினே. இதோ சபையில் துரியோதனன் வந்து மேவினேன். எங்க சந்திர குலம், சந்திர குலம்.
சந்திரகுலம்.
ஆமா, சந்திர குலம் சூத்து கயிறு குலம்ன்றா.
சந்திர குளமா? ஏடா கம்மியாட்டியா? சந்திர குளமா சந்திர குளமா அப்படி சொல்லு.
ஏ சந்திர குலம்டா. ஆமா
துரியோதனன் வந்து மேவினேன்.
ஆமா, திருநாட்டுதன் மைந்தன் சந்திர குலத்தில் வந்து துரியோதனன் துரியோதனன்.
என்ன? ஆமா, அது மட்டும் தாங்க விளக்கம்.
அது மட்டும் தாங்க எங்களுக்கு தெரியும்.
மேலே இருப்பது என்ன?
மேல இருப்பது ஆகாயம்,
ஆகாயம்
அதுக்கு இடையில இருப்பது
பூமா.
பூமி.
இந்த பூமாதேவிக்கும் ஆகாயத்திற்கும் நமக்கு மேலே இருப்பது என்ன?
ஓ, மேல இருப்பது ஆகாயம், கீழே இருப்பது பூமிங்க. மேல் லோகம் கீழ் லோகம், ரெண்டு லோகம் சொல்லுவாங்க, மூணு லோகம்.
நமக்கு மேலே இருப்பது சந்திரன்.
ஆமா, சந்திரன்,
மேலே வானத்துக்கு கீழே இருப்பது சூரியன்.
சூரியன், சந்திரன்.
சூரியனுக்கு கீழே இருக்கின்றார் சந்திரன். அந்த சந்திர குலம் எங்க குலமா? சந்திர குலம்.
அவ்வளவுதான் பிளாட்
சந்திர குலத்திலே பூவேந்தர்
ஓ, யார் யாருங்க?
என்ன தரிசனம் பண்ற?
முதல் முதலாக எனது தகப்பன் இருக்கின்றார் திருநாட்டில மன்னர்.
அம்மா எட்டு போறேன்.
திருநாட்டில மன்னன்.
அந்த திருநாட்டு மன்னருக்கும் திருநாட்டு மன்னர், இரண்டாவது பாண்டு மகாராஜர், மூன்றாவது எங்க சித்தப்பா விதுரன்.
ஆமா, பாண்டு மகாராஜன். ஓ, எப்படி என்னங்க வா, உக்காராதங்க வா,
ஏண்டா அப்படியா?
காலமுத்து விசி அடிக்கிறாங்க, போவாங்க வா.
சரி ரைட்டு.
மூன்று வேந்தர்கள் யார் யாருன்னா திருநாட்டுதல் 1, பாண்டு மகாராஜன் 1, 3 2, விதுர ஆழ்வார் 3, 3 பேரு.
ஆறாறு 1 2 3. ஆமா, அது மேல அதுக்கு மேல
ஆமா, அதான் விளக்கம் இது. அப்படியே
அப்படியே கூடி
அப்படி பூவேந்தர்கள் சேர்ந்து முதல் முதலாக அவர் அரசாட்சி செய்த உடனே எங்க அப்பா யாரு திருநாட்டு மன்னருக்கும் காந்தாரிக்கும் திருமணம் செய்து
அப்பா என்ன சொல்றாரு பச்சா?
ஏ பையா, பையா, வீட்டுல நீங்க எத்தனை பேரை பிறந்தீங்க?
ஓ ஓ, என் கூட்ட நான் ஒரே ஒரு பையன், கருவேப்பிலை கொத்தமல்லியாட்டு ஒரே ஒரு பையன்.
வீட்டுல நீங்க எத்தனை பேர்? ஐயா கருவேப்பிலை சொல்லாத கம்மியாடி இஷ்டம் அத்தனை உரி போட்டாங்கன்னு வச்சுக்க, அப்படியே பொங்கி போடுவேன்.
ரசத்தில் கூட போட்டுருவாங்க. எப்பா அவர் என்ன சொன்னாரு? திருநாட்டு.
ஒரே பையன் தான் இவன்.
ஆமா
ஆமா,
முதல் இவங்க பெரிய மலை கட்டினாங்க.
ஆஹா
ஆமா,
ரெண்டாவது குழந்தை இல்லாத இவனை 18 வருஷமா தவமா பண்ணி இப்ப மொத்தம் அவங்க பையன்.
ஆஹா ஆமா. இவெல்லாம் எப்படி பிறந்துக்கிறான்? அந்த ஆள் பார்த்தா திடீர்னு 101ன்றான். பாரு
சரி, என்னதான் அப்படி சொல்றாரு? எங்க அண்ணனோட பொறுப்பு தெரியாதா? அவங்க பொறுப்பு எப்படி தெரியுமா?
அப்படிடா
சத்தியமா சொல்ற உண்மைதாங்க, போய் சொல்ல. அவர் பொறுப்பு எப்படின்னா, அவங்க அப்பா செத்து 6 வருஷம் கழிச்சு அவர் பிறந்தாரு.
அம்மா இருக்க பிறந்த கம்யூனிட்டி. ஏய், எங்க அப்பா செத்து 6 வருஷம் என்ன உள்நாட்டி
போய் போட போட உள்ள போட.
ஏய்
ஏன்னா 100 பேர் சொன்னாரு, என்ன கேட்டடா நீ?
ஆமாடா டேய் 100 பேரு.
எப்படி சொன்னாரு? பாண்டு மகாராஜனுக்கும் திருதராட்டிதருக்கும் காந்தாரிக்கும் ஒரு 100 பிள்ளைகளா.
ஆ ஆ ஆ ஆமா.
எப்பா எனக்கு என்ன ஒரு வேலை தான், அவங்க அம்மாவுக்கு டெய்லி ஆக்குற வேலையா, அவங்க அப்பாவுக்கு உக்காந்து சாப்பிட்ற வேலை.
ஆ ஆ சாப்பிட்ற வேலையும் ஏய் சாப்பிட்ற வேலை. ஆமா.
சொல்லு மகாராஜா.
ஏன் ஒண்ணு ஒண்ணு கூட கிடையாதா?
ஆமாச்சாரே, 101 பிள்ளை என்று தெரிவித்தாரே, 100 ஆண்கள்
ஆ ஆமா.
ஆமா.
எனக்கு தங்கை, ஒரே ஒரு துர்ச்சடை
டேய் டேய் போட்டு
என்னய்யா
துர்ச்சடை.
ஒண்ணு கிடையாதா பையா?
மகாராஜா, உங்க தங்கச்சி
ஏய்
ஆமாச்சாரே, தங்கச்சி இருக்கு.
பேரு எது? பேரு ஐயா மச்சானே தருண்.
துர்ச்சடை துர்ச்சடை.
பார்த்தா ஆடுவான்.
உன் தங்கச்சி எனக்கு தரணும்.
ஐயோ, இப்ப பொண்ணு
ஆட்டோ ஒரு மயிர் வாட்டு நான் போறேன், போடா.
டேய் பையா, டேய் டேய் வீரமணி, டேய் பையா, எங்கடா போறா?
ஏய் போடா, உங்ககிட்ட அடி லோல் படுத்து நான் வையா போறேன். ஓ உங்ககிட்ட அடி வாங்கத்து நான் வையா போறேன், பின்னாடியே போயிடலாம்.
டேய் போடா, போறது போற. டேய் எதுக்கு?
நான் ஆட்டோ திரும்பி வரமாட்டேன். எதுக்கு காரியா அப்படி கேளு.
ஆமா வாங்குற போட்டு. எதுக்குடா?
அவர் என்ன சொன்னாரு?
யாரு அவங்களா?
100 பேரு, ஒரே ஒரு தங்க, பேரு துர்ச்சலை.
ஆமா கண்டிப்பா. ஆமா துரிச்சலை.
ஏன்னா எனக்கு ரொம்ப நாளா கல்யாணம் ஆகும், நான் கல்யாணம் ஆகல தான்.
ஆமா ஆமா.
அவன் தங்கச்சிக்கு தான் பார்த்து துர்ச்சலை. அந்த துர்ச்சலை கல்யாணம் பண்ணிட்டா எங்க வீட்டுல இன்னைக்கோ நாளைக்கோன்னு எங்க தாத்தா ஈத்து ஈத்துன்னு கிடக்குறாரு.
ஓ நீ கல்யாணம் பண்ணிக்கிடா? எங்க ஈதி இருக்கிறாரு?
ஏ சாவு போய் கிடக்குறாரு.
ஓ உயிர் போ சாவ போய்க்கிறாரு.
ஆமா, நேரா போய் கல்லு தூக்கி தலை மேல போட்டு சாவு வச்சிட்டா 16 நாள் காரிய வைப்பாங்க.
போக்குவரத்து பக்குது. ஆ ஆ ஆ கண்டிப்பா.
காரிய வச்ச உடனே 100 பேர் சும்மா வருவாங்க.
உடனே ஆ ஆ ஆ ஓ ஒரு ஒரு பவுன் மோதிரம்.
ஆனா பாவிகளா, ஆளுக்கு ஒரு ஒரு பவுன் மோதிரம் எடுத்துன்னு வருவாங்க. அந்த 100 பவுன் எடுத்து போய் நேரா திருவண்ணாமலை வீரமணி ஜுவல்லரின்னு ஒரு கடை வச்சிருவான்.
ஆ ஆ ஓ ஒரு பக்கத்துல ஒரு கடை வச்சிருவேன்.
அது மட்டும் இல்லாம சும்மா வருவான்.
ஆ வரமாட்டோம்.
வரும்போது ஆளுக்கு ஒரு ஒரு பழம் கையை ஒரு ஒரு கிலோ வாழைப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, அனைத்து வகை பழ வகைகள்லாம் வாங்கிட்டு வருவான்.
அரிசி. ஆ ஆ ஆ ஓ தட்டு வச்சு வைக்கணுமே.
அந்த பழம்லாம் தூக்கி போய் நேரா திருவண்ணாமலை வீரமணி பழச்சாரகனை வச்சிருவான்.
ஆ ஆமா. ஓ அது ஒரு பழக்கடை.
ஆமா, சாவு மாதிரி சும்மா வருவான்.
ஆஹா வரமாட்டான்.
வரும்போது ஆளுக்கு ஒரு ஒரு மூட்டை அரிசி எடுத்து வருவான்.
ஆ அது ஒரு 100 மூட்டை.
எல்லா பொண்ணு டீலக்ஸ் புல்லட் அரிசி எடுத்துன்னு வருவான்.
ஆமா ஆமா புல்லட் அரிசி.
அந்த அரிசியெல்லாம் எடுத்து போய் நேரா திருவண்ணாமலை வீரமணி அரிசி மண்டின்னு வச்சிருவான்.
ஆ அப்படியே அடுக்கடுக்கா. ஓ அது ஒரு பக்கத்துல.
அப்புறம் இல்லாம தலை கட்ட வர சும்மா வருவான்.
ஆ வரமாட்டான்.
வேட்டி சட்டை என் பொண்டாட்டிக்கு பாடி ஜட்டி பிறா பாவாடை, ஏய் இப்பெல்லாம் எல்லாமே கட்டுறான்.
ஆ சட்டை. ஆ அர்ஜுன பள்ளி வந்து என்ன பீரா சட்டில அவன் காட்டா.
ஏய் புடவை எல்லாம் கிடப்பாங்க.
ஆ ஆ ஆ
அந்த துணி மணிலாம் எடுத்து போய் நேரா திருவண்ணாமலை வீரமணி ஜவுளி கடல்ல பேர் வச்சிருவேன்.
ஓ அது வேற அப்படின்ற.
அதெல்லாமே நான் ஏன்டா ஆட்டத்துக்கு வரேன்? நான் ஆட்டத்துக்கு வர மாட்டேன், ஒண்ணு வர மாட்டேன், போடா போ,
டேய் பையா, டேய் வீரமணி, டேய் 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 இந்த போற நாடகத்தில் அடிச்சுட்டு போடா அப்படின்ற.
நான் வரமாட்டேன். ஆமா.
சரி பரவாயில்ல.
ஆ
சரி அவன்லாம் நீ சொல்றது பூரா ரைட்டு தான்.
உங்க மத்தியில ஆ ஆ
டேய் தப்பு இல்லடா. நம்ம அப்பா எதிரி யார சொத்து வச்சுக்கிறாரு, உங்க அப்பா எதிரி யார சொத்து வச்சுக்கிறாரு.
ஓ
ஓ சொல்றேன், உங்க அப்பா எத்தனை ஏக்கர் சொத்து வச்சுக்கிறாரு?
ஓ எங்க அப்பா 2 ஏக்கரா சொத்து சம்பாதிச்சுக்கிறாரு, ஒரு நீர் மோட்டர், 2 ஃபுட்பால் வச்சுக்கிறாரு.
நீங்க எத்தனை பசங்க?
ஓ நான் ஒரே ஒரு பையன் தான் சொன்னேன்.
நீங்க எத்தனை பசங்க? ஒரே பையன் தம்பி.
ஆமா. ஆ ஆமா.
அவங்க 100 பேர் இருக்கிறான் பாரு. அந்த 100 பேர்ல ஒருத்த மண்டை போட்டுட்டான் என் மகனை.
ஆ என்ன அவங்களா சாவாங்களா?
சாக மாட்டான், உயிரோடு இருப்பான்டா.
ஆ ஆ ஒரு 2 ஏக்கரா சொத்து, ஒரு நீர் மோட்டர், 2 ஃபுட்பாலு.
அவன் செத்துட்டான். என்ன சொன்ன? அது ஒண்ணுமே பத்தாது தம்பி.
ஆ இங்க இருந்து ஆ லைனா உட்காரும்.
அடுத்து உக்காந்தாங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் ஒரு லைன் 100 பேர்.
ஆமா நான் தான் எடுத்து வரணும்.
இவனுக்கு 100 பேருக்கு யார் எடுத்துட்டு வரது? அப்ப மொப்ப எதிராக சொத்து வச்சுக்கிறான்.
2 ஏக்கரா சொத்து.
அதோட 10 கம்மியாச்சு.
எப்பா மகாராஜா, ஐயா பொண்ணு வேணாம் ஒண்ணு வேணாம், ஆளை விட்ட ஓடி போடுறான்.
டேய் ஏய்
100 பேருக்கு சேர்த்து
பொண்ணு வேணாம் ஒரு மயிர் வேணாம் போடா. எப்பா ஆ
கிடக்குது.
இப்ப நேரம் எல்லாம் வைக்கிறதா சொன்னேன்.
என் தங்கச்சி யாரும் கட்டிட்டு போகாம விலையாகாம தான் இருக்கு.
ஒரு ஒரு வருஷத்துல நேரம் தான்
ஆ
கட்டிக்கடா.
வைக்கணும்.
ஐயோ வேணாம் மகாராஜா. ஆ
என்னுடைய தங்க திருமணம் நடந்து ஏறியது.
ஓ தலை கல்யாணம்.
ஜெயத்தரசனுக்கு கொடுத்து விட்டேன்.
ஓ ஜெயித்தவனை கொடுத்து விட்டீங்க.
அமைச்சரே,
வா அதான் விடுவாங்க. யாரும் ஒண்ணும் இல்லை மகாராஜா.
அமைச்சரே, அப்படி 101 பிள்ளைகள், நாங்கள் 100.
பேசாத ஆ
எங்க சித்தப்பா இருக்கிறாரு.
பேசாதீங்க. எதுக்குமா பேசுங்கிறீங்க? கதை கேளுங்க நல்லா. அவன் எவனா தூங்கடா போற, தூங்க டிஸ்டர்ப் பண்ணா பரவாயில்ல. மூச்சுன்னு ஒரு அம்தியா இருங்க,
மூச்சு எங்க போகுது வந்து தெரியாத பாடிட்டு இருக்கிறோம். நீங்க அமைதியா இருந்தா தான் பின்னால் இருக்கிறவங்களுக்கு கேட்கும். நீங்க பேசினா நாங்க நத்தம் தானே போய் நேன்றுவோம், எனக்கு பிரச்சனையே கிடையாது.
அம்தியாரா டே
அதை முத புரிஞ்சுங்க. அமைதியா இருந்தா நான் சொல்றது கேட்கும், இல்லைன்னா நான் பண்ண போய் நின்றுவேன்.
பேஜையா.
ஏய்
என்ன டிப்பனா விளங்கக்கூடிய
ஏய்
ஏய்
வானாபுரம் வானாபுரம் நிலத்தில் வாழ்ந்துடக்கூடிய
மருதமலை மருதமலை மீது இல்லாதோ
அண்ணாமலை
மருதமலை மீது
என்ன அண்ணாமலை அண்ணாமலை பால்கார அண்ணாமலை
மகாட்சி மகாக்கணா பொருந்திய
மகாகண மகாஸ்தி.
மகாஸ்திரி மகாக்கணா பொருந்திய நந்தைய மாணவர்த்திராய் சில காலமாய் வாழ்ந்து வருள்ளே.
ஆமா ஆ ஆமா.
என்னுடைய மைத்தர் யாரு?
ஆ யாரு?
அண்ணாமலை.
அண்ணாமலை வீரபத்திரன்.
அண்ணாமலை என்பவர் எனக்காக 500 ரூபாய் சம்பளம் வந்திருக்கின்றார்.
ஆ ஆமா.
இந்த மகாஸ்திரி மகாக்கணா பொருந்திய இந்த மாணவ கிராமத்தில் சம்பளம் வந்திருக்கக்கூடிய எனது சம்பந்தி வீரபத்திரன் எனக்காக 500 ரூபாய் சன்மானத்திருக்கின்றார்.
600. ஆ வீரா பொண்ணா? ஆ ஆ 100. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சிவஜெயம்.
அன்னார் பங்கிலே குலதெய்வமாகப்பட்டது வீரபத்திர சாமி குடியிருந்து நோயற்ற வாழ்வு, குறைவில்லாத செல்வம், அவர் மனையிலே செல்வம் தாண்டவம் ஆட வேண்டும் என்று சாமி பிரார்த்தியுள்ள சுவேஜெயம். வாங்குற போட்டு வார்த்தை. ஆமாச்சாரு, எங்க சித்தப்பா இருக்கின்றாரு.
ஆமா.
பாண்டு மகாராஜருக்கும் குத்து மாதேவிக்கும் மாத்ராதேவிக்கும் ஐவர் ராஜாக்கள் பிறந்தார்.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி பிறந்து இளம் பருவத்திலே எங்களுக்கு அவருக்கும் விகட குருவாதம் அப்படி ஏற்பட்ட உடனே என்னென்ன சூது செய்து தெரியுமா?
ஆ ஆ ஆ விகதர் ஆறிவிட்டது. ஆ என்ன
சொல்றா தொண்டை கட்டிச்சு தண்ணியாடம்.
ஏ சின்ன வீட்டுக்கு போயிட்டா.
மகாராஜா?
இருக்கின்றார்களே, அவன் கிடக்கும் எங்களுக்கு இளம் பருவத்திலேயே விகட குருவாதம் ஏற்பட்டு இந்த தேவடியா பசங்க என்ன செய்தார்கள்?
ஆமா. ஆ ஆ ஏற்பட்டு. ஆமா.
ஒரே ஒரு பலா கனிக்காக, ஆமா
ஒரே ஒரு பலாக்கனி பேசாதேம்மா. டா எது பேசிங்க இருக்கீங்க? அவங்க மாடு கத்திக்கிற கைது மாதிரி நீங்க மாடு பேசிக்கிறீங்க. பௌத்த சுருக்கி சூத்த பிதிங்கி கத்திங்கிறோம், சும்மா இல்ல.
பலா கனியால் வந்தது.
ஆமா.
அந்த பலா கனிக்காக அண்ணவர் கிடைக்கும் அந்த இருக்கிற நடுவன் மத்தியானம் என்னை குத்தன குத்து ஏண்டா குனிஞ்சது நிமிந்து போச்சு.
ஆ ஆ ஆமா. பீமஜானா. ஆ ஆமா.
அன்றையில எனக்கு வணங்காமுடி சேகரன் பின்னால இந்த ஐயா சொல்லணும்னா பேசினேன்றலாம் பின்னால சொல்லணும் கோசிக்க போறீங்க.
வணங்காமுடி சேகரன் ஒரு பேர் வந்து விட்டது. ஆ ஆமா.
அப்படி இந்த பலாக்கணி அளவுகளை ஏற்பட்டு அளவர்களுக்கும் நடக்கின்ற வழியிலே நச்சு முளைநாட்டி வைத்தேன், குளிக்கின்ற குளத்திலே ஊர் ஊசி நாட்டி வைத்தேன், உண்ணுகின்ற சாதத்திலே விஷத்தை கலந்து வைத்தேன்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ சாக மாட்டாங்களே.
எப்படி அவசரம் சாவலியே?
எப்படியா பையன் சாக மாட்டாங்க?
யாரா தேவடியா பையன்?
ஏ அங்க சொன்னாங்க அவங்க கைவாட்டம் எப்படி வாங்க மகாராஜா?
யார் தேவடியா பையன்? அப்படி பல விதமான சூது செய்தோம், ஆண்டவர் சாகவில்லையே.
ஆ ஆ ஆ பேசாத.
அதன் பிறகு நான் என்ன செய்து தெரியுமா?
ஆ
சொல்றேன்.
அப்புறம் வாங்குற பொண்ணா, அப்புறம் வாங்குற பொண்ணா பேசாத.
அத்தா.
அப்புறம்
மாளிகை கட்டி ஏய், என்னுடைய நாடு இருக்கிறதே அத்திமா நகர் 66,000 வீடு.
என் வீட்டுல போய் படுற படம்.
66,000 வீதி. ஆமா,
ஒரு வீதிக்கு 66,000 வீடு.
66,000 வீடு.
இந்த பல கனியால் 6 மத்துவன் 2.5 சுவை பிரியிட்டு தெரிவித்தாரோ நாட்டிலும் பாதுகாப்பான் என்று நடக்கின்ற வழியிலே நச்சுமலை ஆட்டி வைத்தேன்.
ஆமா. ஆமா. ஆமா.
குளிக்கின்ற குளத்திலே புருஷன் ஆட்டி வைத்தேன்.
ஒரு உச்ச நாட்டி வைத்தேன்.
அரக்கு மாளிகை கட்டி பூநூல் திருமணம் என்று என்னுடைய மகன் இருக்கின்றானே குமாரனுக்கு திருமணம் என்று அன்னவர் அழைத்து விருந்துக்கு அழைத்து
ஆமா. ஆமா.
தூக்கம்
குடிப்புகை செய்தேன்.
ஆமா.
ஆனால் அந்த அரக்கு மாளிகை என்ன சேர்த்து கட்ட தெரியுமா?
அடிச்சாச்சியா கூடாண்டா.
என்னடாங்க?
கந்தகம், வெடியுப்பு,
அபி கண்ணை
வெடி உப்பு,
சரவட்டி,
பாத்துட்டு வரா.
சரவெட்டி.
வெப்பால்,
ஆமா.
கண்ணை பாத்துருவாரா?
சீமண்ணை இப்படி சொல்லக்கூடிய நெருப்புக்கு சம்பந்தப்பட்ட பொருள்,
பொருளை ஓ நெருப்புக்கு சம்பந்தப்பட்ட பொருளை சேகரித்து அரக்கு என்று சொல்லப்பட அரக்கால மாளிகை கட்டுகிறீங்க.
நெருப்புக்கு சம்பந்தப்பட்ட பொருளை சேகரித்து அரக்கு மாளிகை கட்டி ஐவர் ராஜாக்களை குடிப்புகை செய்து புரோகிதனை விளைத்து தீ வைக்க சொன்னோம்.
ஆமா. ஆமா.
அந்த தீயிலே தேவடியா பச சாவலியே.
சாக மாட்டேங்குது. எவ்வளவு சூது மார்க்க செஞ்சோம், எப்பயும் சாக மாட்டேங்குது தேவடியா மக்க.
அந்த தேவடியா பிள்ளைகள்லாம் சாகவில்லையே.
ஆமா.
அன்னவருக்கும் எங்களுக்கும் தூது பகல், அதாவது 12 ஆண்டு வனம் ஓராண்டு அஜ்ஞாத வாசம் கழித்து வந்தால் பாதி நாள் தருகிறேன் என்று, பாதி உள்ள பாதி நாள் தருகிறேன் என்று கரா நாவித்தோம்.
ஆ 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
கரா நியமித்தவுடனே 12 வருடமும் ஓராண்டு அஜ்ஞாத வாசமும் 13 நாளாக கழித்து முதல் பிறகு உமாவுடைய தூது வைத்தார். உமாவுடைய விடுத்தவுடனே நாட்டை கொடுக்கவில்லை. மாலை கண்ணன் வந்தான், நாட்டை கொடுக்கவில்லை. 10 8 11 அவெல்லாம் நேரம் ஆகி போச்சு. 10 8 14 யுத்தத்தை நியமித்து யார் ஒருவர் அப்படின்னு சொல்லிட்டு கரார் இருக்கு.
ஆ ஆ
ஆனா இப்ப காட்டுக்கு தான் போயிருக்காங்க. தற்சமயம்
ஆ ஓ 12 வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாத வாசம் முடித்து வந்தால் நாடு தர சொல்லிட்டாங்க.
காட்டுக்கு தான் போயிருக்காங்க. இப்போ ஆமா, கழித்து வந்தால் நாடுன்னு சொன்னோம். இப்ப காட்டுக்கு தான் போயிருக்காங்க.
இப்பொழுது ஆமா.
இதோட 6 வருடம் ஆகிவிட்டது.
அந்த வரப்படுது. ஆ ஆ ஆ ஓ 12
என்ன காரணம் ஒண்ணும் புரியல. இதோட எத்தனை வருஷம்? 6 வருடம் ஆயிடுச்சு.
ஐயோ இப்ப காலை
வருஷத்துல 6 வருஷம் ஆகிவிட்டது.
ஆயிடுச்சு,
டேய்
அந்த தேவடியா பசங்க இருக்குதா செத்துட்டா கூட ஒண்ணுமே தெரியல.
தெரியல.
ஆமா.
அதனால மனைவி பானுமதி அழைக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆமா.
பானுமதி அழைத்த உடனே என்னன்னு கேட்கணும். என்னுடைய
1000 ரூபாய் கொடு போ.
ஆ ஆ ஆ போய் கொட்டாப்பா.
பானுமதி அந்த புறத்திற்கு நான் அழைத்ததாக சீக்கிரம் கூட்டி போய்.